Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ், திருவண்ணாமலை மாவட்டம் பரமனந்தல் பவித்ரா எக்ஸ்பிரஸ். இந்த கன்று தாங்க காளை வந்து விட்டுருக்காங்க. எவ்வளோ ப்ரோ போச்சு?
ஆறு எழுபத்தி
ஆறு ஆறு எழுபத்தி எட்டு.
ஆறு எழுபத்தெட்டு. ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே பாரு.
வாங்கி ஒம்பது மாதம் தான் ஆகுது.
ஆ
இது வெளியே எல்லா தெருவும் போகிறதுக்கெல்லாம் ப்ரைஸ் அடிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
சரி சரி சரி.
அதனால் ஒரு தெரு கூட மிஸ் ஆகிறதில்ல,
ஒரு தெரு கூட மிஸ் ஆகுறதில்ல, எல்லா தெருவுலையும்
மிஸ் ஆகலை.
எல்லா
பிரைஸ் பிரைஸ்
எப்போ இருந்து உங்கள் கிட்ட இருக்குது?
தெருவும் ப்ரைஸ் தான். இப்போ ஒம்பது மாதம் தான் ஆகுது வாங்கி, ஒம்பது மாதம்.
ஒம்பது வருஷம் ஆகுது.
ஆமாம். ஏன் தெருவு ரொம்ப மாடு வந்து இன்னும் டல்லாக இருந்துச்சு.
ஆ ஆ
ரொம்ப மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லு.
ஆ சரி சரி சரி.
தெருவில் பேசுவாங்க, இந்த மாதிரி என்ன என்ன பவித்ரா எக்ஸ்பிரஸ் ரொம்ப டல்லாகிடுச்சு இது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் அதுக்கப்புறம் நான் விற்கிற தீனி வந்து எல்லாம் கண்டிப்பாக கரெக்டாக வச்சு அதை ஓரளவுக்கு இது பண்ணேன்.
ம் சரி சரி.
பண்ணதால இப்போ இந்த அளவுக்கு மாடு எடுத்துன்னு வந்திருக்கேன். ஆனால் இது வெளியே அவன் வந்த உடனே எல்லா தெருவும் ப்ரைஸு அடிச்சுன்னு தான் இருக்குது.
நல்லாயிருக்கு. எல்லா தெருவும் ப்ரைஸில் அடிச்சு தான் இருக்குது.
ஆமாம், எதுவும் மிஸ் ஆனதே இல்லை.
ஓகே, என்னென்ன ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கு?
ஆ வாங்கியிருக்கு.
எத்தனை தெரு போட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
இது வெளியே ஆறு தெரு, அஞ்சு தெரு,
ஆறு தெரு. போன வருஷமா?
பிரைஸ் அஞ்சு தெரு, ஆறு
அஞ்சு தெரு ப்ரைஸு.
இந்த தெரு
தெரு போட்டிருக்கு.
இப்போ இது ஆறாவது தெரு போட்டிருக்கோம்.
இந்த தெரு இந்த வருஷமே அந்த ஆறு தெரு போட்டிருக்கீங்களா?
அந்த வருஷம் ஆறு தெரு போட்டேன்.
சரி சரிங்க சரி சரிங்க சரி
நான் ஒம்பது மாதம் வாங்கி ஒம்பது மாதம் தான் ஆகுது. இந்த ஒம்பது மாதத்துல வந்து இப்போ நான் மார்ச் மாதம் வாங்கினேன். மார்ச் மாதம் எட்டாம் தேதி வாங்கினேன். இன்னும் மூணு மாதம் இருக்குது எனக்கு முடியறதுக்கு. நான்
சரி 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 சரி.
இந்த வருஷத்துல வாங்கி
ஒரு வருஷம் தான் வரல.
இப்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த மாதிரி எருது காளைகள் வச்சுருந்தீங்களா, இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு
ஆறு தெரு போட்டு
இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஆனால் எனக்கு சின்ன வயசில் ரொம்ப ஆசை.
ஃபஸ்ட் டைம்? சரி, வாங்கினதுலேருந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? இது எப்படி வாங்கினதுனால உங்களுக்கு பேர் எப்படி இருக்குது?
ஓகே, பேர் நல்லா போ பேர் போகணும் தான் எனக்கும் எல்லாம்.
ஆ
என்னுடைய இவங்க இருக்காங்க இல்லையா, என்னுடைய நண்பர்கள்லாம் இவங்களுக்கு தான் மெயின்.
ஆமாம். ஆ அதுதான். ஓகே ஓகே.
நான் வந்து போன உடனே இவங்கள மாட்டை பிடிப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க.
ஆ
எல்லாமே இதனுடைய ஒத்துழைப்பு பூரா எங்கள் நண்பர்கள் தான்.
எல்லாம் மாடு விட்றதெல்லாம் அவங்க எல்லாம் நல்லா சப்போர்ட்டு.
மாடு எல்லாமே என்னுடைய பசங்க தான்,
சரி
மாடு தான் எங்களுக்கு உயிர்.
எல்லாம் சப்போர்ட்டு எல்லாமே.
சரி சரி.
இப்போ இவங்களால தான் இப்போ நான் மெயினாக இந்த மாட்டுக்கு கூட எனக்கு ஏற்ற ஐடியா இந்த இல்லை தான்.
ஆ அப்படியா? ஓகே ஓகே.
இப்போது நம்ம இருந்தாலும் இவங்கெல்லாம் என்னெல்லாம் உற்சாகப்படுத்துனாங்க.
ம் சரி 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 சரி.
சரி, இவங்களும் வந்து போட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணாங்க. அதனால தான்
இருக்கு இருக்கு இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ்லாம் இன்னும் மாசா கம்பேக் கொடுக்கும்.
இந்த தெரு இந்த வருது இந்த தெரு கழித்து அப்புறம் எப்போ போடலான்னு இருக்கீங்க மறுபடியும்?
இப்போது குயிலம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலாம் வேற லெவல்.
குயிலா குயிலத்தில் வந்து கண்ணு கண்ணு
குயிலம் போடுவோம். கோயிலத்தில் வந்து பெருத்தெருவு.
நெக்ஸ்ட் தெரு
சரி சரி.
இப்போ இது வரையும் கழனி தெரு தான் போட்டுன்னு இருக்கேன்.
தெரு கோயில்.
ஆ
இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா கோயிலத்தில் வந்து பெருத்தெரு போடலான்னு சொல்லியிருக்கேன். ம் எந்த தெருவும் மிஸ் ஆனதில்லை.
சரி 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 சரி
ம் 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 ஆ சரிங்க.
சரி சரி. வாழ்த்துக்கள். இன்னும் வளரணும் நீங்கள் வாங்கி.
Thanks.
Okay, இவங்க தான் அந்த இந்த பவித்ரா எக்ஸ்பிரஸோட காளைவிடும் வீரர்கள், மாடுபிடி வீரர்கள்.
ஆ வீரர்கள். ஆமாம் ஆமாம்
எடுத்துன்னு வர்றது எல்லாம் ஏ டு ஜெட் இவங்க தான் வந்து பார்த்துக்கிறது.
ஆமாம்.
ப்ரோ, உங்கள் நேம் சொல்லிவிடுங்க ப்ரோ.
எம் ரமேஷ்.
சஞ்சய்,
ம்
அசோக் குமார்,
அசோக்குமார். ப்ரோ உங்கள் bro?
Maran, Lakshmanan.
Maran. Okay okay. நீங்கள்லாம் எல்லாம் ஒரே ஊரா இல்லை வேறு ஒரே ஊர் தான்.
ஆமா, எல்லாம் ஒரே ஊரு.
ஆமாம்.
Okay okay. இப்போ தான் வந்து புதுசாக வந்து வாங்கியிருக்காங்க கன்று. ஸோ பரமனந்தல் பவித்ரா எக்ஸ்பிரஸுங்க. ஸோ அண்ணன் வந்து இப்போ வாங்கிட்டு இப்போ தான் வந்து கா விட்டுட்ருக்காரு. ஒரு ஆறு தெரு விட்டுருக்காரு. போன தெருவெல்லாம் நல்லா ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்கான். ஸோ ரொம்ப பெருமையாக பேர் வாங்கி கொடுத்துருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா அமைஞ்சிடும். ஸோ அதே போல் நீங்களும் வந்து வாங்கி வளர்க்கணும். இந்த மாதிரி காளை விடு திருவிழாவில் வந்து விடணும் அப்படின்னா கொஞ்சமாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் இருக்கணும். கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா வந்து பண்ண முடியாது. ஸோ அதை ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி எது வாங்குறதுனாலும் செய்யுங்க. ஓகே ப்ரோ, நன்றி. Thank you thank you thank you.